வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மதுரைக்கு வந்தப்போ கூட ஓபிஎஸ்ஸை சந்திக்கலை மோடி, இப்போவும் சந்திக்கலை. தூத்துக்குடிக்கு வந்தார், 5000 கோடியில் திட்டங்களை நிறைவேற்றினார். மற்றபடி வந்து விமான நிலையத்தை திறந்து வச்சார். அப்புறம் திருச்சி கான்செப்ட் சோ அண்ட் சோவில் ஏசிஎஸ், மற்றபடி ஜிகே வாசன், அப்புறம் வைகோவை கூட சந்தித்தார். ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை. இவர் ரொம்ப கீழிறங்கி ஒரு லெட்டர் எழுதினார் ஓபிஎஸ். அதாவது உங்களை சந்திப்பது என்னுடைய பாக்கியம் அப்படின்னார். அந்த பாக்கியத்தை வந்து மோடி ஓபிஎஸ்க்கு, தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்கவில்லை அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு இடியான ஒரு விஷயமா இருக்குது. அதையும் மீறி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு சொல்லி போட்டு ஒரு 50 பேரை இழுத்துக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கார் ஓபிஎஸ். எப்படியோ அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் மிகப்பெரிய ஒரு கோர்ட்டில் கேஸ் பேலன்ஸ் இருக்குது. இதையெல்லாம் வைத்து விட்டு ஒரு தனி கட்சி ஆரம்பித்தாலும் பிரச்சனை தான். இதை தனி கட்சி ஆரம்பிச்சில்ல, அப்புறம் எதுக்கு அதிமுகவை நீ சொந்தம் கொண்டாடுற அப்படின்னு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவாங்க, அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீதிமன்றமும் அப்படி தான் கேள்வி கேட்கும். அதனால் வந்து அதிமுக அப்படிங்கிறத விஷயத்தை விலக முடியாமலும் புதிதாக ஒரு கட்சியை தொடர முடியாமலும் இன்னைக்கு வந்து இருதலை கொள்ளி எறும்பா வந்து ஓபிஎஸ் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். இதற்கிடையில் வந்து அந்த ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் மிக ரொம்ப ஒரு சோகமான ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அதாவது வந்து நம்மளை மதிக்கலை, ஒரே வார்த்தை பாஜக மதிக்கலை அப்படிங்கிறப்ப நம்ம ஏங்க அவங்கள மதிச்சுக்கிட்டு அப்படின்னு மிக சோகமான ஒரு பேட்டி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம எதுக்கு பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிற பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறோம்? நமக்கென்று ஒரு தனிப்பட்ட திறமை இருக்குது, அதன் அடிப்படையில் நம்ம பார்த்துக்கிட்டு போயிட வேண்டிதான் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துட்ருக்கார் பண்ருட்டி ராமச்சந்திரன். அதற்கு தலை சாய்க்கும் வண்ணமாக, மற்றபடி அதை ஆமோதிக்கும் வண்ணமாக ஓபிஎஸும் இன்னைக்கு நிலை மாறித்தான் இருக்கிறார். அதாவது பாஜகவை வீழ்த்த வேண்டும், உள்ள நுழைவே விடக்கூடாது, அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடி போடணும் என்ன அப்படின்னு ரொம்ப மிகப்பெரிய ஒரு திட்டத்தில் இருந்துட்டு இருக்கார்.
இங்கிட்டு அதிமுக, இங்கிட்டு பாஜக. அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி இன்னைக்கு வரைக்கும் மதிக்கல. உள்ளே இருந்தவர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியாச்சு. மற்றபடி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வகையிலும் எல்லாத்துலேயுமே தோல்வி ஓபிஎஸ்க்கு. சொந்தமாக தன்னுடைய செலவில் ஒரு அதிமுக ஒரு கரை வேட்டி கட்டக்கூடிய அளவுக்கு கூட அவரால் முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அவருக்குள்ள ஒரு வேகம் இருக்கு இல்லையா, எப்படியாவது நாம் ஜெயித்து விடணும்னு சொல்லி போட்டு கோர்ட்டில் கேஸை போட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. நீதிபதியும் சொல்லிட்டார், என்னங்க திரும்ப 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 ஒரே கேள்வி கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னால் அவரே சொல்லிட்டார். இருந்தாலும் ஓபிஎஸ் விடுவதாக இல்லை, திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அனைத்து புகார்களும் வழக்குகளும் நிலுவை நிலையில் உள்ளது, நிலுவையாக இருந்துகிட்டு இருக்கு, நிலுவையாகவும் இருந்துகிட்டு இருக்கு, இழுவையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ண முடியும்? இங்கிட்டும் கால் வைக்க முடியாது, அங்கிட்டும் கால் வைக்க முடியாது. வெளியே கால் வச்சார் அப்படின்னா, எப்பா நீ தான் அதிமுக விட்டு வெளியே போயிட்டுல, புது தனி கட்சி தொடங்கிட்டுல, விட்டுரு அப்படின்றவாங்க. இந்த பக்கம் வேறு விதமாக இழுத்துக்கிட்டு போனா அப்படின்னா அவருக்கு மதிக்க முடியாத ஒரு சூழல். குறிப்பாக பாஜகவை உள்ளிழுத்து நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாரு. அதுக்கு தான் இந்த அளவுக்கு ஒரு அப்படியே அமைப்பாகவே போயிட்டு இருந்தார். ஆமாம், மோடி என்ன சொல்கிறாரு தலையாட்டிக்கிட்டு, அமித்ஷா என்ன சொல்கிறாரு தலையாட்டிக்கிட்டு, எல்லா வகையிலுமே ஒரு பாஜக ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக அல்லது பாஜக நிர்வாக தலைவரா அல்லது பாஜகவினுடைய அமைப்பு தொண்டரா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு பாஜகவே தன் முகத்தில் வந்து அந்த பாஜக கொடியையும் சொல்லப்போனால் காவி நிறத்தில் தான் இன்னைக்கு உழவிட்டு இருந்தார் ஓபிஎஸ் நம்ம இத்தனை நாள் காலமாக. ஆனால் கடைசியில் அடிமேல் அடி விழக்கூடிய ஒரு சூழல். மோடியும் மதிக்கல, அமித்ஷாவும் மதிக்கல. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் வந்த வகையில் அதிமுக இணைச்சிட்டு அமித்ஷா போயிட்டார். அதுக்கு முன்னாடியும் வந்தார் அமித்ஷா, அப்பவும் ஓபிஎஸ்ஸை பார்க்க விரும்பலை. இடையில அதிமுக இணைக்க வச்சப்ப எடப்பாடியோட பேசினார், பிடிச்சிட்டார், போயிட்டார். ஓபிஎஸ்ஸை பார்க்கவே இல்லை. ஓபிஎஸ்ஸை பார்த்தா பிரச்சனை ஆயிடுமே. எடப்பாடியே வந்து என்ன சொல்றார், அதிமுக கூட்டணி தான் தலைமை, பாஜக கூட்டணி கிடையாது. அப்படி இருக்க சமயத்தில் நீங்கள் எதுக்கு ஓபிஎஸ்ஸை கூப்பிடுறீங்க? அதே நிலைப்பாடு தான் வந்து இப்போ மோடிக்கும். ஓபிஎஸ்ஸை கூப்பிடவே கூடாது. அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி, பாஜக அதற்கு கீழே ஏகப்பட்ட கூட்டணி. மற்றபடி வந்து அதிமுக தான் தலைமை. நாம் எப்படி இருந்தாலும் கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, அதிமுக தான் தலைமை. அதில் பாஜக இருக்குது. கூட்டணியாக இருக்கலாம், மற்றபடி வந்து சீட்டு கொடுப்போம். ஆமாம், அது நாங்கள் எங்கெங்கே நிற்க சொல்கிறோமோ அங்கே தான் நிற்கணும். எத்தனை கண்டிஷன் போட்டாச்சு, அதுக்கு அமித்ஷா ஒத்துக்கிட்டாச்சு. அதோடு அந்த கண்டிஷனோட ஓபிஎஸ்ஸையும் சந்திக்க விடக்கூடாது. ஓபிஎஸ்ஸை நீங்களும் சந்திக்கக்கூடாது. மோடி அமித்ஷா யாருமே வந்து உள்ளே நுழைய விடக்கூடாது பாஜகவுக்குள் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கண்டிஷன். அதன் அடிப்படையில் மோடியும் இன்னைக்கு திருச்சியில் சந்திக்க முடியாமல் செய்தவர் தான் எடப்பாடி. முடிஞ்சு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு, ஒரு ஐடியாவா இல்லை வந்து மிகப்பெரிய ஒரு உண்மையிலே நடக்கக்கூடிய விஷயமா? ஏன்னு கேட்டால் இது நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னு கேட்டால் அங்கேயும் கூட்டணிக்கு நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொன்ன அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சி உண்டு அப்படின்னு அறிவிச்சார் விஜய். அந்த வகையில் அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சி அமைச்சாலும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அறிவிச்சார் விஜய். அதான் ஒன்றும் இல்லை, விஜய் ஓபிஎஸ் கூட்டணி ஏற்பட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து வாய் வச்சிருக்கிறார். ஆல்ரெடி விஜயகாந்த் தேமுதிகவில் அவை தலைவராக இருந்தவர் அங்கு சொன்னார். அவர் எல்லா வகையிலும் சொன்னார், அது சும்மா சொல்லக்கூடாது. பண்ருட்டி ராமச்சந்திரனை பொறுத்தவரை சொன்னார், ஆமாம் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய நிலைப்பாடு சரி கிடையாது, ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு போங்க, அதிமுக கூட்டணிக்கு போங்க, கட்சியை காப்பாற்றி கொள்ள முடியும், மற்றபடி பல விதமான ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க, அதன் அடிப்படையில் அப்படியே நம்ம கட்சியை காப்பாற்றிக்கிட்டே வந்துடலாம். இப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் எவ்வளோ சொன்னார். கடைசி வரைக்கும் விஜயகாந்த் கேட்கவில்லை. காரணம், கூட இருந்தவர்கள் அவரை குழிபறித்து ஆளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க விஜயகாந்தை. அவன் இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்த் வந்து பேச்சை கேட்பதற்கு கேட்காமல் போனதற்கு கூட இருந்தவர் தான் காரணம். அதன் அடிப்படையில் முடிஞ்சு போச்சு. அவரும் பாவம் இறந்து போயிட்டார். இன்றைக்கி பிரேமலதா அம்மையார் வந்து தூக்கி நிறுத்திட்டு இருக்கிறார். என்றாலுமே கூட தவெக ஓபிஎஸ்னுடைய அந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு தகவலாகவும் போயிட்டுருக்கு. அப்படி வைக்கக்கூடிய சமயத்தில் அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் எடப்பாடி சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஓபிஎஸ் வகையில் வருவார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. என்றாலும் தவெக விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிறாரு, கூட்டணிக்கு சம்மதம், தனிப்பட்டு நிற்கிறதுக்கு சம்மதம், ஆமாம் வந்தமா ஆட்சியிலையும் பங்கு அப்படின்னு இருக்கிறார். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது தவெக விஜயினுடைய ஒரு நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் ஒரு கற்பனை, ஆமாம் நிஜமாக இல்லாவிட்டாலுமே கற்பனை அடிப்படையில் பார்க்கக்கூடிய சமயத்தில் தவெக ஓபிஎஸ் கூட்டணி வைத்தால் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிவிட்டு விஜய் சொல்லிட்டாரு, அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு, திமுகவோட கூட்டணி சொல்லிட்டாரு. இப்போ எஞ்சி நிற்பது ஓபிஎஸ் தான். அவரை உள்ளே இழுத்துக்கிட்டு பண்ணக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அதிமுகவுடைய வாக்கு சிதையலாம். ஏன்னு கேட்டால் சிறுபான்மை வாக்கு கட்டாயமாக எடப்பாடிக்கு விழவே விழாது. இந்த சமீபத்தில் கூட பிரச்சாரத்துக்கு போன வகையில் கூத்தாநல்லூருக்கு போகவே இல்லை. நேராக போனார், அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகியை சந்திச்சார், மற்றபடி பிரச்சாரம் செய்யவே இல்லை. அந்த நேரம் தான் அன்வர் ராஜா வந்து விலகி திமுகவுக்கு போனார். இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து சிறுபான்மை ஓட்டு கட்டாயமாக சிதையும். அது தவெக பக்கம் வரக்கூடிய சமயத்தில் ஓபிஎஸ் சேர்ந்தார் அப்படின்னா கட்டாயமாக ஒரு நிலைப்பாடு. ஆனால் ஒன்று மட்டும் வருது, ஓபிஎஸ் சுத்தமாக பாஜக விட்டு விலகணும்.
அவன் இன்னைக்கு வரைக்கும் காவி சாயம் பூசிக்கிட்டு இருந்தார். இனிமேலாவது ஞானம் வரணும் அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஞானம் வரல அப்படின்னா ஓபிஎஸ்ஸே இல்லாத அளவுக்கு இந்த பாஜக செய்து விடும். ஆமாம், இன்னைக்கு அதிமுக எடப்பாடியை வந்து கண்ணி வச்சாச்சு. சரத்குமார் எப்படி எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. அதே போல் எடப்பாடிக்கு கண்ணி வச்சாச்சு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக இனிமே வந்து எந்த வகையிலும் ஜெயிக்காத, அதிமுக உருத்தெரியாமல் ஆமாம் சிதைந்து விடும். அடுத்தது வந்து ஓபிஎஸ் உள்ள நுழைஞ்சு இன்னைக்கு மூக்கு அறுத்து வெளியே வந்துட்டு இது நல்ல நேரம். பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்ன மாதிரி மதியாதார் வாசல் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பொன் பெறும். அதனால வந்து இது நமக்கு நல்ல நேரம், சுத்தமாக பாஜக விட்டு விலகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐடியா கொடுக்குறாரு. நல்ல ஐடியா தான் இது. இதை வச்சு விலகி பாஜகவை விட்டு நான் விலகி விட்டு இனிமேல் பாஜக பக்கமே செல்ல மாட்டேன்னு பேட்டி கொடுத்தான்னு வைங்களேன், கட்டாயமாக சிறுபான்மை ஓட்டு ஓபிஎஸ் கட்டாயமாக வரும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிறுபான்மை ஓட்டு கட்டாயமாக வரும். அப்புறம் ஆல்ரெடி இவர் வச்சுக்கிட்டு இருக்கிறார். ராமநாதபுரத்திலே வந்து 3 லட்சம் ஓட்டு வாங்கினார் இல்லையா? இரண்டாம் இடத்துக்கே வந்து அதிமுக டமல், ஆமாம், மூன்றாம் இடத்துக்கு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஓபிஎஸ்க்கு இருக்கு. ஆனால் யானை தன்பலம் அறியாது என்பதை போல் ஓபிஎஸ் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப பகிரங்கமான உண்மையாக இருக்குது. அந்த உண்மையை உடைத்து, அந்த விஷயத்தை உடைத்து விட்டு பாஜக கூடாது என்று சிதைத்து விட்டு தவெகவோடு எத்தனை சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு கூட்டணி கான்செப்டு. மற்றபடி ஓபிஎஸ் இருக்கக்கூடிய சில கட்சிகளோடு சேர்ந்து அப்படியே போயிட்டாங்கன்னா கட்டாயமாக ஏதோ ஒரு சீட்டு சட்டசபைக்கு உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு ஆமாம் வராவிட்டாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. பரவாயில்லப்பா, நமக்கு 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து கட்டாயமாக ஓபிஎஸ்க்கு வரும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.